வணக்கம்ங்க, நான் veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா கோவை டூ திருச்சி ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து மண் ரோடு ஃபேஸில் லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இரநூறு மீட்டர் உள்ளே வரணுங்க. உள்ளே வரக்கு பார்த்தீங்கன்னா முப்பது அடி அகல பஞ்சாயத்து ரோடு இருக்குதுங்க. மூன்றரை ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கோவை டு திருச்சி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டர்லேயே லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா அவினாசிபாளையம் ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. திருப்பூருக்கும் நியரஸ்ட்டாக வருங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. திருப்பூர் டு தாராபுரம் மெயின் ரோட்டுக்கும் நியரஸ்ட்டாக வருங்க. திருப்பூர் டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்தும் பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டர்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. ரெண்டு மெயின் ரோட்டுக்குமே நியரஸ்ட்டாக நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துருங்க. நல்லா செம்மண் பூமிங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க, நல்லா காய்ப்பில் இருக்குதுங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ ஒன்றுக்கு ஒன்று உங்களுக்கு வருங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறு ஃப்ரீ இபி இருக்குதுங்க. கிணறு ஃப்ரீ இபி பார்த்தீங்கன்னா ஷேரில் வருங்க. போர்வெல் தொட்டி இருக்குதுங்க. போர்வெல் தொட்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தனியாக வந்துருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி அணை பாசனம் இருக்குதுங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா நல்லா சோர்ஸ் இருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க. தென்னை மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா இருபது வயது இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா காய்ப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது தென்னை மரம் இருக்குதுங்க. இந்த லேண்டில் இன்கம்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது நாளுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் தேங்காயிலிருந்து ஏழாயிரம் தேங்காய் வரைக்கும் விழுகுதுங்க. சீசனை பொறுத்து எண்ணிக்கை மாறுபடுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரிப்ரிகேஷன் இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா போர்வெல் ஒன்று இருக்குங்க. போர்வெல் பார்த்தீங்கன்னா தனியாக வந்துருங்க. நல்ல செம்மண் பூமிங்க.
இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா தொட்டிங்க. தொட்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தனியாக வந்துருங்க. போர்வெல்லும் தொட்டியும் பார்த்தீங்கன்னா தனியாக வந்துருங்க. இபி கிணறு மட்டும் கூட்டாக வருங்க. இது பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்காலுங்க. வாய்க்கால் ஒட்டியே லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. கோயம்புத்தூர் திருப்பூருக்கு நியரஸ்டாகவே சேலுக்கு வந்திருக்குதுங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சுங்கிற சரியான இடைவெளியில் வச்சுருக்கிறாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா காய்ப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடத்துக்கு நியரஸ்ட்டாக வருங்க. பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. காய் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக பிடிச்சிருக்குதுங்க. மூணு ஏக்கர் ஐம்பது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை ஐம்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்பது nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.